இந்த பதிவு லக்னம் அப்படின்றது தான் வந்து ஒரு ஜாதகரின் கர்மாவை சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. இது மிருகசீரிடத்துக்கு உண்டான மந்திரம். இது பார்த்துக்கிறேங்க, இது சொல்லிக்கிட்டே இருங்க, சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? பொருளாதாரம் பெருகும், கடன் நிவாரணம் கிடைக்கும், குடும்பம் பலப்படும், தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும், நண்பர்கள் உதவுவார்கள் என்றது குழந்தை மூலியமாக, அம்மா மூலியமாக, வீடு மூலியமாக, வண்டி வாகனம் மூலியமாக உண்டான சொந்த ஊருக்கு போனாலே பிரச்சனை 100% உங்களுக்கு இருக்கும். இதிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஜெய் ஸ்ரீராம். மிதுன ராசி லக்ன நண்பர்களே, இந்த பதிவு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ராசின்றது மிதுனம் அப்படின்னாலே ராசி அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க, அது கரெக்டு. ஆனாலும் இந்த பதிவு லக்னம் அப்படின்றது தான் வந்து ஒரு ஜாதகரின் கர்மாவை சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. அந்த லக்னத்துலேயும் பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்தில் 3 நட்சத்திரங்கள் உண்டு இல்லைங்களா? அதாவது மிருகசீரிட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4, 4 பாதங்கள். புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் உண்டு இல்லைங்களா? 3 நட்சத்திரம் உண்டு. இதில் லக்னத்துக்கு உண்டான பலன் பதிவு இது. சரிங்களா? எல்லாருக்குமே நான் ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி வீடியோவும் பாருங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரம்னும் போது 1, 2 பாதம் வந்து ரிஷபத்துலேயும் இருக்கும், 3, 4 பாதம் மிதுனத்துக்கும் வந்துடும் இல்லைங்களா? இப்போ 1, 2 பாதத்துக்கு உண்டான பண வரவுக்கு உண்டான கோவில் வேறு வரும். 3, 4 பாதத்துக்கு உண்டான மிருகசீரிட நட்சத்திரம் 3, 4 மிதுன லக்னத்துக்கு உண்டான பண வரவு நட்சத்திரம் வேறவாக வரும். சரிங்களா? இதை தெளிவாக பாருங்கள். எப்படி சார் நான் பார்க்கறது? லக்னம் மிதுனம் போட்டிருக்கு, எனக்கு வந்து என்ன நட்சத்திரம்ன்றது எனக்கு தெரியலையே, மிருகசீரிட நட்சத்திரமா, திருவாதிரை நட்சத்திரமா, புனர்பூச நட்சத்திரமா எனக்கு தெரியலையேன்னா தயவு செய்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். அஸ்ட்ரோ நிவர்த்தின்னு டைப் பண்ணுங்கள், ஆப் வரும். அதில் உங்களோட name, date of birth, time of birth, place of birth போடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்ன நட்சத்திரம் அப்படின்றது வந்து லக்னம் எந்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்குது, மிருகசீரிடம் 2ஆ 3ஆ 4ஆ அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இப்போ மிதுனத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3, 4 பாதங்கள், 2 பாதம் இருக்குது இல்லையா? அப்போ அதை தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகே, மிருகசீரிடம் நட்சத்திரம்னால டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரணுங்க ஸ்ரீ ராகவேந்திரர். மிருகசீரிடம் நட்சத்திரம்னாலே என்ன சொல்லலாம் டக்குன்னு? ஓம் சசிசேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீரிஷாய பிரச்சோதயாத். இது மிருகசீரிடத்துக்கு உண்டான மந்திரம். இது பார்த்துக்கிறேங்க, இது சொல்லிக்கிட்டே இருங்க, சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, இந்த மிருகசீரிடம் நட்சத்திர ஆரம்ப முனை, லக்ன ஆரம்ப முனை, எந்த மாதிரி கர்மாவை வாங்கிட்டு வந்தாலும் அந்த கர்மா ஒன்று இந்த நட்சத்திரம் தான். நீங்கள் தான் லக்னத்தின் நட்சத்திர ஆரம்ப முனை, அதாவது ஜென்ம லக்னத்தின் ஆரம்ப முனை.
உங்களை பவர் பண்ணணும். சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் எழுத முடியும். சுவர் தாங்க ஜாதகர். இவனும் சுவர் தான், நீங்களும் சுவர் தான். அப்போ நான் நல்லா இருந்தால் தான், இவன் நல்லா இருந்தால் தான் நான் எனக்கு உண்டான வேலையை பார்க்க முடியும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு உண்டான வேலை, குடும்பம், கடன் நிவாரணம், தொழில், வேலை, வியாபாரம், குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ யார் ஸ்ட்ராங்காக இருக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறோம், ரொம்ப நல்ல விஷயம். பட்டு ஜாதகர் நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஜாதகர் வீக்காக இருந்தால் படுத்துக்கிட்டால் பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போது நீங்கள் நல்லா இருக்கணும் முதல்ல. இது பேர் சுயநலம் இல்லை, தன்னலம் சொல்லியிருக்காங்க. தன்னலம் பார்க்கணும் முதல்ல. தன்னை நல்லா பார்த்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக கடற்கடன அடுத்த வேலையை பார்ப்போம், எல்லாருக்கும் நம்மளால் கொடுக்க முடியும் இல்லைங்களா? அப்போது மிருகசீர நட்சத்திரம் ஸ்ட்ராங் ஆகணும். லக்ன நட்சத்திரம் ஆரம்பம், ஜென்ம நட்சத்திரன்றது வேறு, அதுக்குண்டான நட்சத்திரத்துக்கு நீங்கள் எல்லா கோவிலையும் அர்ச்சனை பண்ணுவீங்க, அது வேறு. நான் ஸ்பெஷலாக சொல்கிறது உங்களுடைய கர்மாவை சரி பண்ணுற விஷயம், நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு உண்டான விஷயத்தையும் நான் இதில் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ மிருகசீர நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலம் என்ன எழுத்துக்குங்க, ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிறீங்க, எழுதுங்க கடகடன்னு. ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவில். ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவில், முகுந்தனூர். தஞ்சையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் இந்த முகுந்தனூர்ன்ற ஊர் இருக்குது. இந்த இடத்துல ஆதிநாராயண பெருமாள் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் இதை பண்ணிவிட்டு 4 மணி நேரம் அங்கேயே உட்காருங்க. அந்த ஊரில் நைட்டு தங்குங்க. அந்த ஊரில் இருக்க போர் தண்ணியை குடிங்க. அங்கே போயிட்டு மினரல் வாட்டர் தான் நான் வாங்கி கொடுப்பேன்னு தயவு செய்து குடிக்காதீங்க. ஏன்னா அந்த இடத்துல இருக்க பூமி வளத்தில் அங்கேருந்து வர நேச்சர் வாட்டர் நீங்கள் குடிக்கணும். குடிச்சிட்டு தங்குங்க, கண்டிப்பாக ஒரு வலிமை சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி சார், எனக்கு வலிமை சேர்ந்துச்சு, கடன் அடைக்கணுமா, என்ன சார் பண்ணலாம்? கடன் அப்படின்னும் போது 6ஆம் வீடு 6ஆம் பாவம் ருணரோக சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. அதை சரி பண்ணுறதுக்கு 6ஆம் வீட்டின் 12ஆம் பாவமே குலதெய்வ கோவில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி அடிக்கடி போயிட்டு வர்றது, அங்கே போய் அன்னதானம் பண்ணுறது, அங்கேருந்து பிரசாதத்தை வாங்கிடுறது, விபூதி குங்குமம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது, இதெல்லாம் செய்யலாம். சார் எனக்கு குலதெய்வம் தெரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடிய விரைவில் அஸ்ட்ரோ நிவர்த்தி சார்பாக திருவண்ணாமலையில் குலதெய்வம் அப்படின்றது தெரியாதவங்க வந்துட்டு உங்களுடைய at least date of birth இருக்கும், டைம் ஆஃப் பர்த் இருக்கும், ஜாதகம் இருக்கும். இது எடுத்துன்னு வரும்போது எங்களால் முடிஞ்ச மாதிரி எந்த மாதிரி நம்ம அதிலேருந்து குலதெய்வத்தை எடுக்க முடியுன்றதை நாங்கள் எடுத்து தரோம். நீங்கள் அந்த வழிபாடு அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அடுத்து சரி சார், கடன் பிரச்சனை சரியாயிடுச்சு, ரைட்டு. பொருளாதாரம் வரணுமா சார், பணம் வரணுமா சார், என்ன சார் பண்ணணும், எங்கே சார் போகணும் கேட்குறீங்களா? அப்படியே எழுதிக்கிறேங்க. பண வரவுக்கு உண்டான பரிகார கோவில் இது எழுதிக்கிறேங்க. பண வரவுக்கு உண்டான கோவில். இதுலேயும் பாருங்கள், மிதுன லக்னத்தில் மிருகசீர நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் அப்படின்ட்டு லக்னம் ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ பண வரவுக்கு உண்டான கோவில் நான் சொல்கிறேன்.
அதனால தான் திரும்ப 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 சொல்கிறேன், தயவுசெய்து இந்த அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் தான் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு உங்கள் மொபைல்லேயே டவுன்லோட் ஆகிடும். அதில் போய்ட்டு கொடுத்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதமாக இருந்தால், சரிங்களா? முதல்ல சொல்லிட்டேன், மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு பொதுவான ஒரு கோவில் சொல்லிட்டேன். பணவரவுக்கு உண்டான கோவில் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு மட்டும் இந்த கோவில் வேலை செய்யும். சரிங்களா? எழுதிக்கிறேங்க. மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில், மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில், இடையாற்று மங்கலம், திருச்சி லால்குடி பக்கத்தில் 5வது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணுறது, அர்ச்சனை, அன்னதானம், அபிஷேகம் விஷயத்தில் கலந்துக்கிறது, அங்கேருந்து விபூதி குங்குமம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு டெய்லி அதை வைக்கிறது, இதை பண்ணாலே கண்டிப்பாக வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குண்டான பண வரவுக்கு பரிகார ஸ்தலத்தை இப்போ சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. இப்போது மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் லக்ன மிதுன லக்னம், மிருகசீரிட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துலேருந்து லக்னம் ஆரம்பித்தா அவங்களுக்கு உண்டான பணவரவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் இது. எழுதிக்கிறேங்க. அருள்மிகு கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோவில், கோமல் அப்படிங்கிற ஊர், குத்தாலம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு 10-15 கிலோமீட்டர் சர்க்கிளில் இந்த கோவில் உண்டு. அங்கே போய் விசாரிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த கோவில் போங்க. அபிஷேகம், அர்ச்சனை, அன்னதானங்கள் செய்து கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே தங்குங்க. தங்கிட்டு விபூதி குங்குமம் அங்கே தருவாங்க, கூட கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேங்க. இதை கண்டிப்பாக நெத்தியில் வச்சுட்டு போகும்போது பொருளாதாரம் பெருகும், கடன் நிவாரணம் கிடைக்கும், குடும்பம் பலப்படும், தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும், நண்பர்கள் உதவுவார்கள், ருணரோக சத்துரு என்ன பண்ணாலும் பிரச்சனையாக இருக்குதுன்றது குழந்தை மூலியமாக, அம்மா மூலியமாக, வீடு மூலியமாக, வண்டி வாகனம் மூலியமாக உண்டான சொந்த ஊருக்கு போனாலே பிரச்சனை 100% உங்களுக்கு இருக்கும். இதிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.